அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். முதல்ல இதுவரையிலும் என்னை பாராட்டி கருத்து பதிவிட்டோர் அனைவருக்கும் ஒரு தகவலை சொல்லிவிடுகிறேன். பதிலுக்கு எந்த பட்டன் அமுத்துறதுன்னு எனக்கு தெரியாது. எந்தெந்த பட்டனையும் பிடிச்சி அமுத்தி விட்டு இருந்தேன். இப்பதான் அதை பத்தி தெரிஞ்சிருக்கிறேன். பொறுத்தருள்வீர். சரி, இன்னைக்கு லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை குறித்து தான் உங்களுடன் சுருக்கமாக பேசுகிறேன். ஏன்னா ஒரு ஜாதகருக்கு எந்த அளவிற்கு அந்த ஜாதகத்தில் இருக்கிற யோக பலன்கள் கிடைக்கும் என்பதை தீர்மானிப்பவர் லக்னாதிபதி. அவர் எப்படிப்பட்ட தன்மையோடு செயல்படுவார் அந்த ஜாதகர் என்பதை தீர்மானிப்பதும் அந்த லக்னாதிபதி தான். அதனால முதல்ல அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் என்பதை பார்த்து விடலாமா? முதல்ல அந்த லக்னம்ங்கிறது இந்த சொல்லுவாங்க இல்லையா, என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்றாங்க அல்லவா? இந்த உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தலை. இது இல்லைன்னா முண்டம் இல்லையா? முண்டத்தினால என்ன பிரயோஜனம்? நீங்க ஸ்கூல்ல எல்லாம் பள்ளிக்கூடத்துல எல்லாம் சின்ன வயசுல படிக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் சரியா படிக்காதவங்களை அறிவு கட்ட முண்டம் அப்படித்தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் இருக்கும். அது மட்டும் இல்ல, வீட்லேயே கூட வெளியிலேயே கூட யாராவது கொஞ்சம் புத்தி புத்தி கெட்ட தன தன்மையில செயல்பட்டா முண்டமாட்டவே செயல்படுறேன், கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அறிவு கெட்ட முண்டம் என்று சொல்வதை எல்லோருக்குமே அந்த அனுபவம் உண்டு. அப்போ தலை இல்லைன்னா அறிவில்லாதவங்களே முண்டங்கிறான். அப்ப எல்லாத்துக்குமே மிக முக்கியம் தலை. அப்ப இந்த பன்னிரண்டு பாவகங்களில் ஒரு ஜாதகத்துல மிக மிக முக்கியம் தலை. ஒரு மனிதனுக்கு எப்படி தலை இருந்தால்தான் அவன் மனிதன், இல்லைன்னா முண்டம். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதி தான் மிக மிக முக்கியம். அந்த ஒன்னாம் இடம் லக்ன பாவகம் பன்னெண்டு இடத்துலையும் இந்த தலை என்று சொல்லப்படுவது லக்னம். அந்த லக்னமும் லக்னாதிபதியும் தான் அந்த ஜாதகருடைய என்ன நிலையில் அவர் வாழ்க்கையில் வாழ்வார் என்பதை தீர்மானிக்கும். அதான் தலைவிதி. தலைவிதிங்கிற தலைவிதி நல்லா இருந்தால் எல்லாம் சரியா இருக்குமப்பா. கிராமத்தில் நம்மெல்லாம் சொல்றத பெரியவங்க சொல்றதெல்லாம் கேட்டிருக்கிறோம்ல, அவன் அப்படி இருக்கணும், அவன் தலைவிதி எப்படி சாதாரண சொல்லுவாங்க. என்ன தலைவிதி? லக்னம், அதுதான் உயிர், அதுதான் பனிரெண்டு பாவங்களுக்கும் சிரசு தலை. அந்த தலை விதி லக்னாதிபதி நன்றாக இருந்திருந்து விட்டால், நன்றாக இருந்துட்டா அந்த ஜாதகர் நல்லா இருப்பார். லக்ன கெட்டு லக்னாதிபதி கெட்டு போயிட்டா தளபதி கெட்டு போச்சு. இதுதான் மேட்ரு.
இப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டார்னு வைங்க, அந்த ஜாதகர் எந்த வகையிலாவது தன்னுடைய தனித்துவத்தை நிரூபித்து வாழ்ந்துருவார். அது மட்டும் இல்லை, லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டா அந்த ஜாதகர் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய திறமையும் அவர்கிட்ட இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியும் திறமையும் கூட அந்த லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு வந்துவிடும். லக்னாதிபதி வந்து கெட்டுட்டாருன்னு வைங்க, பலவீனம் அடைஞ்சிட்டார். அப்படி லக்னாதிபதி பலவீனம் அடைஞ்சிட்டா அந்த ஜாதகத்துல மற்ற கிரக அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குதுன்னு வைங்க, லக்னாதிபதி கெட்டுட்டார், பலவீனம் அடைஞ்சிட்டார், மற்ற கிரகங்களெல்லாம் பலமாக இருக்கிறது, யோகமான தசை வருகிறது. அப்படி வந்தாலும் அந்த ஜாதகருக்கு முழுமையான யோக அமைப்பு கிடைக்காது. லக்னம் வலுவா இருந்து லக்னாதிபதி வலுவா இருந்தா தான் அந்த முழுமையான அந்த தசா யோகமே கிடைக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லக்க என்னப்பா இப்படி ஒரு சுக்கிர தசை நடக்குது, குரு தசை நடக்குது, அந்த மாதிரி நல்ல தசை நடக்குது, ஒரு ஒன்னையும் காண ஒரு வெங்காயத்தையும் காண, அப்படி இன்னும் வகையில் எழுத பிச்சை எடுக்காத குறை அப்படின்னு சொல்லி பேசிக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா லக்ன அதிபதி கெட்டு போயிருப்பார், அதுதான் காரணம். இன்னொன்னு, அந்த லக்னம்ங்கிறது கேந்திரம் திரிகோணம், இந்த ரெண்டுக்கும் உரிய பாவகமா அது வரும். இப்போ திரிகோணம்னா அஞ்சு ஒன்பது. ஜாதகத்திலேயே ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடிய அதிபதிகள் பாவகங்கள்னா அது திரிகோணம் அஞ்சு ஒன்பது. அதே மாதிரி அடுத்தது கேந்திரம் நாலு ஏழு பத்து. ஆனால் இந்த நாலும் ஏழும் பத்தும் கேந்திரத்திற்கு மட்டுமே உரியவை. ஐந்து ஒன்பது என்பது திரிகோணத்திற்கு மட்டுமே உரியவை. ஆனால் லக்னம் என்பது திரிகோணத்திற்கும் லக்னத்திற்கும் கேந்திரத்திற்கும் இரண்டுக்கும் உரியது லக்னம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது லக்னம் பாவகம். கேந்திர திரிகோணத்துக்கு ரெண்டுக்கும் சொந்தமாக இருக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த இடம் லக்னம் பாவகம். அதான் ஒன்னாம் இடம் லக்னத்துல. பன்னெண்டு இடங்களில் இந்த அப்படி அது எழுதிட்டு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எண்ணிட்டு வந்தால் பன்னெண்டு பாவகம். அதுல லக்ன பாவகம் ஒன்னாம் பாவகம். அதுதான் கேந்திரம் திரிகோணம் இரண்டிற்கும் உரிய பாவகம். அப்படிப்பட்ட இரண்டுக்கும் உரிய பாவகமான லக்னத்திலேயே லக்னாதிபதி இருந்து விட்டால் மிக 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 அற்புதம், சிறப்பு, மிக சிறப்பு. அந்த ஜாதகத்துல தசாபுத்தி யோக தசாபுத்தி வந்துச்சுன்னா முழுமையான அந்த யோகத்தை அந்த ஜாதகர் அனுபவிப்பார், அவருக்கு கிடைக்கும். செல்வ சேர்க்கைக்குண்டான தசை வருகிறதா, நல்ல செல்வ சேர்க்கை, நல்ல வசதி வாய்ப்பு, நல்ல உயர்வு, ஏதோ எந்த துறையில் இருந்தாலும் நல்ல உயர்வு தரக்கூடிய யோக தசை வருகிறதா, அவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அந்த துறையில் மிக உயர்ந்த அமைப்பை அந்த ஜாதகருக்கு அந்த தசாபுத்தி தரும். ஏன்? லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தார்.
அதே மாதிரி ஒரு துன்பமான ஒரு தசாபுத்தி நடக்குது, துயரம், கஷ்டம், அந்த கஷ்டத்தை தாங்கி நிற்கக்கூடிய மன வலிமையை அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி தருவார். அதை தாங்கி நிற்பார். லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டா அது எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு துன்பமான காலகட்டம் அந்த நம்ம அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில வந்தாலும் அந்த துன்பத்தை கஷ்டத்தை தாங்குவார். தாங்கி அதை தாண்டி நல்ல நிலைக்கு வருவார். லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டா. லக்னாதிபதி கெட்டுட்டா அந்த கஷ்டத்தை அவரால் தாங்க முடியாமல் அல்லல் படுவார். இப்ப இன்னொன்னு, எந்த லக்னமா இருந்தால் லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டாலும் இந்த லக்னம் வலிமையாயிரும். அது சுபகிரகமா இருந்தாலும் சரி, பாபகிரகம், எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது குருவா இருந்தாலும் சரி, சனியா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, சூரியனா இருந்தாலும் சரி, சுக்கிரன், எந்த கிரகமா இருந்தாலும் அந்த லக்னத்திற்குரிய மேச லக்னமா செவ்வாய், விருச்சக செவ்வாய், இந்த மாதிரி தனுசுக்கா குரு, தனுசு மீனத்துக்கு குருவா, ரிஷபம் துலாமுக்கு சுக்கரனா, மிதுன கன்னிக்கு புதனா, சிம்மத்துல சூரியனா, கடகத்துல சந்திரனா, கும்பம் மகரத்துல சனியா, எந்த லக்னமா இருந்தால் லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் வலிவடைந்து விடுவார்கள், லக்னம் வலுப்பெற்று விடும். ஆனால் குணங்களில் மாறுபாடு இருக்கும் லக்னத்தை லக்னாதிபதி பொறுத்து. அதை அப்புறம் பார்த்துருவோம். அப்போ லக்னாதிபதி லக்னத்திலே இருந்து விட்டால் மிக சிறப்பு. அந்த ஜாதகருக்கு நல்ல தசைகள் வருகிற போது நல்ல பலன்கள் முழுமையாக கிடைக்கும். சரி, அந்த லக்னம் என்று சொல்லப்படுகிற ஒன்னாம் தான் ஒன்னாம் இடம், ஒன்னாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, இப்படி பன்னெண்டு அதிபதிகள். அதுல ஒன்னாம் அதிபதிங்கிறது லக்னாதிபதி. லக்னத்திலே இருந்தால், அதாவது லக்னாதிபதி லக்னத்திலே ஒன்னாம் அதிபதி ஒன்னாம் இடத்திலே இருந்தால் ஜாதகருக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும். நல்ல ஆயுள் பலம் ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆயுள் பலம் கூடும். லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டாலே ஆயுள் பலம் கூடும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டா, ஒன்னாம் அதிபதி ஒன்னா ஒன்னாம் இடத்துல இருந்துட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். விடாமுயற்சியுடையவராக இருப்பார், விடவே மாட்டார். எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதை தாங்கி தாண்டி அந்த தோல்விகளை தூள் தூளாக்கி அதுல வெற்றி அடைந்து போராடி முயற்சி செய்து ஜெயிச்சே காட்டுவார். வெற்றி அடைவார். வெற்றி அடைகிற வரை விடமாட்டார். முயற்சி திருவினையாக்கும்னு திருவள்ளுவர் சொன்னார்ல, முயற்சிப்பார். லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டார். இந்த மாவீரன் நெப்போலியன் சொன்ன சொன்ன மாதிரி தோல்வி என்பது எனக்கு பிடிக்காத வார்த்தைன்னு சொன்னார் பாரு. லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டா தோல்விங்கிறதே பிடிக்காதவராக வெற்றி அடைந்தே தீருவார். விடாமுயற்சி உடையவராக இருப்பார். வெற்றி அடைகிற வரை அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்க மாட்டார். அதே மாதிரி லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டான், இத்தனை சிறப்புகள் வரிசையா அந்த லக்னாதிபதி லக்னத்துக்கு கிடைச்சிருக்கும்.
அப்படி ஒரு அமைப்பு எல்லா ஜாதகங்களுக்கும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசைதான். ஆனால் கடவுள் ஒருத்தன் எப்படி படைக்கிறான்னு அப்படித்தானே. லக்னத்திலே இருந்துட்டாலும் சரி, அல்ல அஞ்சு ஒன்பதுல இருந்து கெடாமல் இருந்தால் சரி, அவ்வளோதான். அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் சரி, அல்லது ராகு கேதுவோடையோ எது கெடாமல் இருந்தால் சரி, ஆறு எட்டு பன்னெண்டுல முக்கியமாக மறையாமல் இருந்தால் சரி, இதெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் லக்னத்திலே இருந்துட்டால் முதல் தரமான யோக பலன் கிடைக்கும். ஆனால் ஒன்று, லக்ன அசுபர்கள் சேர்றதோ பார்க்கறதோ இருக்கக்கூடாது. யாரு லக்ன அசுபர்கள் கெட்ட கிரகங்கள் சேர்றது பார்க்கறது இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி இருந்தால் இந்த நல்ல யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த ஜாதகத்தில் கடவுள் அமைத்து வைத்திருக்கிற நல்ல யோக தசை வருகிற போது நல்ல செல்வச் செழிப்பான, அவர் எந்த துறையிலே முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறாரோ, எந்த துறையிலே வாழ்வையும் வசந்தத்தையும் எதிர்பார்க்கிறாரோ, விரும்புகிறாரோ, அந்த வாழ்வும் வசந்தமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த யோக பலன்கள் எல்லாம் லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துட்டா அந்த ஜாதகர் கிடைக்கும், ரைட்டு. சரி, அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? யோ எல்லா லக்னங்களுக்குமே இது கிடைக்கும். அது எந்த லக்னமா இருந்தாலும் லக்னம் அது லக்னத்தில் இருந்தா இந்த நல்ல பலன்கள் ஜாதகருக்கு கிடைச்சிடும். ஆனால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு தன்மை இருக்குதா? மேசம்னா சூரியன் அங்க அதிபதி ஆகிறார், இங்க கடகத்தில் சந்திரன் ஆகிறார், இது மாதிரி தனுசு மீனத்துக்கு குரு ஆகிறாரு, நம்ம ரிஷபத்துக்கு துலாமுக்கு சுக்கிரன் ஆகிறார், நமக்கு கன்னிக்கும் மிதுனத்துக்கும் புதன் வந்துடுறார், மகர கும்பத்துக்கு சனி வந்துடுறார். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா? சுக்கிரனுக்கு ஒரு தன்மை, சூரியனுக்கு ஒரு தன்மை, புதனுக்கு ஒரு தன்மை, சனிக்கு ஒரு தன்மை, இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா? இப்ப மேச லக்னத்துக்கு செவ்வாய் அங்க இருந்தா அவர் என்ன தன்மையில இருப்பார்? துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் அங்க லக்னாதிபதி, அவர் என்ன தன்மையில் இருப்பார்? சிம்மத்தில் சூரியன் இருந்தால் அவர் என்ன தன்மையில் இருப்பார்? கடகத்தில் சந்திரன் இருந்தால் அவர் என்ன தன்மையில் இருப்பார்? அதே மாதிரிதான் புதன் மிதுனத்திலையும் கன்னியத்திலிருந்து இருந்து அவர் என்ன தன்மையில் இருப்பார்? மகர கும்பத்தில் சனி இருந்தால் அவருக்கு ஒரு தன்மை இருக்கும் அல்லவா? நம்ம தனுசு மீனத்துல குரு இருந்தால் அதுக்கு ஒரு அவ அந்த குருவுக்கு ஒரு தன்மை இருக்கும் அல்லவா? அந்த தன்மையை அந்த ஜாதகர் பிரதிபலிப்பாளர் அல்லவா? எப்படிப்பட்ட தன்மை பிரதிபலிப்பார்? சிம்மத்துல சூரியன், அந்த ஜாதகர் லக்னத்தில் சூரியன் இருந்துட்டாலே லக்னத்தில் சூரியன் இருந்துட்டாலே அந்த ஜாதகர் யாருக்கும் அடிபணிய மாட்டார். எல்லாம் தனக்கு கீழே தான், தான் தான் எல்லாம் மேலே, மேலாண்மை உணர்வோடு தான் செயல்படுவார், மேலாண்மையாக தான் இருப்பார். அவருக்கு கீழே தான் மற்றவங்க இருந்து ஆகணும். யாருக்கிட்டே அவர் கீழ்ப்படிஞ்சு போக மாட்டார். அவர் மற்றவர்களுக்கு நான் தான் கெத்துன்னு தான் நிற்பார், யாருக்கும் அடிபணிய மாட்டார். அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட இன்னொன்று என்னன்னா, தன்னை பற்றி அதிகமாக கனவு கண்டு ஏமாந்துருவார். இந்த சூரியன் லக்னத்தில் இருந்துட்டா தன்னை ரொம்ப அதிகமா உயர்வா ரொம்ப கற்பனை பண்ணி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதுன்னா, ஒரு பியூனுன்னா தன்னை கலெக்டர் அளவுக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறது. உதாரணத்துக்கு அவங்க ஒரு பெரிய ஜாதக அமைப்பு பொறுத்தளவு கலெக்டரே கூட ஆகலாம், அது ஜாதகத்தினுடைய அமைப்பு தசாபுத்தி பொறுத்து இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு அப்படி அந்த அந்த தன்மையில் இருக்க ரொம்ப உயர்வா தன்னை நினைச்சு நினைத்து கனவு கண்டு ஏமாறக்கூடிய தன்மை இருக்கும். எல்லா வகையிலேயும் வெளிப்படையாக நடந்து ஏமாந்து விடுவார். லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க ரகசியங்களை பாதுகாக்க தெரியாது. ஏன்? சூரியன் தன்னுடைய ஒளி கதிர்களை மறைப்பதில்லை அல்லவா? மறைக்க முடியாதல்லவா? தன்னுடைய கதிர்வீச்சு வெளிப்படையாக இருக்கிறது அல்லவா? அப்படி லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் வெளிப்படையானவர்களாக இருப்பார்கள். வெளிப்படையாக இயல்பா நடந்து ஏமாற்றம் ஏமாற்றம் அடைவார்கள். சூரியனை போல தன் மனசுக்குள்ள எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிடுவாங்க, நடப்பாங்க. சரி, லக்னத்தில் சந்திரன் இருந்தால், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஜாதகர் நல்ல தோற்றமுள்ளவராக இருப்பார், சுகவாசியாக இருப்பார், மகிழ்ச்சியானவராக இருப்பார், கலைகளில் ஆர்வமுள்ளவராக இருப்பார், அனைவருக்கும் பிடித்தமானவராக இருப்பார். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மனம் கெடும், நிலையற்ற மனம் உள்ளவராக இருப்பார். ஒரு நிலையில் மனம் இருக்காது, ஏமாற்றுக்காரராகவும் இருப்பார். வலு சந்திரன் வலு இழந்தா அந்த மனோகாரகர் அல்லவா, ஒரு நிலையில்லாத மனம், குழப்பமான மனம், ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு ஸ்டெடியான ஒரு ஒரு உறுதிய உறுதியற்ற தன்மை, ஏமாற்றுத்தன்மையும் இருக்கும். சரி, செவ்வாய் இருந்தா சொல்லவே வேண்டாம், செவ்வாய் தான் சொல்ல வேண்டாம். கோபக்காரராக இருப்பார். கோபக்காரர், அவசரக்காரர், சண்டைக்காரர். தான் செய்கிற தவறை தவறு என்று ஒத்துக்கொள்ளவே மாட்டார் லக்னத்தில் செவ்வாய் இருந்தா. புதன் இருந்தால் அந்த லக்னமே பலமாகிவிடும். திக்பலம் சொல்றோம் அல்லவா, அந்த லக்னமே பலமாகிவிடும். லக்னத்தில் புதன் இருந்தாலும் குரு இருந்தாலும். லக்னத்தில் புதன் இருந்தால் ஜாதகர் அறிவு கூர்மையாளராக இருப்பார், சமாதான பிரியராக இருப்பார். இந்த சட்டா சொல்ல வேண்டாம். கண்ணியம் என்ன என்னுடைய வார் எனக்கு அந்த அந்த புதன் சுபகிரகங்களை பொறுத்து கண்ணியம். அப்போ அவங்க வந்து சமாதான பிரியராக இளமையான தோற்றமுள்ளவராக இருப்பார். புதன் லக்னத்தில் இருந்தால் இளமையான தோற்றமுள்ளவராக இருப்பார். சரி, குரு லக்னத்திலே இருந்தால் அதுவும் லக்னம் பலப்படும், திக்பலம்.
நல்ல அந்தஸ்தை தருவார், நல்ல செல்வத்தை தருவார், நல்ல குணத்தை தருவார். குரு லக்னத்தில் இருக்கும். சுக்கிரன் இருந்தால் ஜாதகர் எல்லாரோடையும் நட்பாக பழகுவார், ஜாலியா இருக்கு, ஜாலி டைப். சுக்கிரன்னாலே ஒரு இனிமை, மகிழ்ச்சி, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நட்பா பழகுவார், இனிமையானவராக இருப்பார், சொகுசானவராக இருப்பார், நல்ல தோற்றமுள்ளவராக இருப்பார், கலையாற்றல் உள்ளவராக இருப்பார். அதுதான் சுக்கிரன். சொகுசு, அழகு, இனிமை, கலையாற்றல். சுக்கிரன் சுக்கிரன் லக்னத்தில் இருந்துட்டான். சனி இருந்துட்டால் வயதான தோற்றம், வயதுக்கு மீறின தோற்றம், வயதான தோற்றம் இல்லை, கொஞ்சம் வயதுக்கு விட கொஞ்சம் அதிகமாக காட்டுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் ஐம்பது வயசுக்காரர் பார்த்தா முப்பது வயசாட்டு இருப்பாங்க, ஒரு முப்பது வயசு பார்த்தா நாற்பது வயசு ஐம்பது வயசு இருப்பாங்க. அப்படி லக்னத்தில் சனி இருந்தால் வயதுக்கு மீறி தோற்றம் உள்ளவராக இருப்பார், பழமைவாதியாக இருப்பார். எல்லாம் பழசு தான் பிடிக்கும், சினிமா பார்த்தாலும் பழசு தான், எதுவாக இருந்தாலும் பழமை, பழமை விரும்பியாக இருப்பார். மற்றவரை மதிக்க மாட்டார் சனி லக்னத்தில் இருந்தால். இப்படி லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் சிறந்த பலன். அதே மாதிரி எந்த கிரகம் லக்னாதிபதி இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய தன்மையுடன் ஜாதகர் செயல்படுவார். அவரிடத்திலே அந்த தன்மை, அந்த குணங்கள், அந்த கிரகங்களுக்குரிய தன்மைகளும் குணங்களும் இருக்கும் என்று கூறி மிக விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று அன்புடன் உங்களிடத்திலே சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.